வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, மானுக்கும் முகமது நபிக்கும் இடையே நடந்த உரையாடலை கண்டோம். இப்பொழுது வேடனுக்கும் முகமது நபிக்கும் இடையே நடந்த உரையாடலை காண்போம் வாருங்கள். மானினை பிணை பிணையாக நான் நிற்கின்றேன், அதை விடும்படி முகமது நபி சொல்ல, இப்பொழுது வேடுவன் என்ன பதில் உரைக்கின்றான் பாருங்கள். நாற்பத்தி ஒன்பதா ஒன்றாவது பாடல். பிரியமுற்று இரங்கி காட்டின் பிணைக்கு யான் பிணை என்று ஓதி. இப்படி விரும்பி காட்டில் இருக்கின்ற இந்த பிணைக்கு மானுக்கு நான் பிணையாக இருக்கின்றேன் என்று ஓது உரையினை கேட்டு, முகமது நபி சொன்ன அந்த உரையினை கேட்டு, வேடன் ஒன்புயம் குலுங்க நக்கி, தன்னுடைய புயங்கள் சோல்டர்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தோள்கள் குலுங்கும்படியாக நக்கி நகைத்து என்று நகைத்து, அதுவும் கோபக்கனலோடு, அதுதான் அடுத்த வரி, தெரிதரும் அறிவினோடும் சினத்தோடும் கலந்து தேர்ந்து, கோபத்தோடும் நகைப்பாகவும் சிரித்து, கருமுகில் கவிகை வள்ளல் கவின்முகம் நோக்கிச் சொல் சொல்வான். வள்ளலின் முகமது நபி அவர்களின் முகத்தை நோக்கி சொல்லுகின்றான். முள்ளுடை கானில் ஏகி முகமழிந்து உச்சி வேர்வை உள்ளங்கால் நனைப்ப ஓடி உடலுழைந்து ஒன்றும் காணா விள்ளரும் பசியான் மீளும் வேளையில் இப்பிணையை நோக்கி உள்ளிழை வலையில் தாக்கி பிடித்தவன் ஒருங்கு பிடித்து இவன் ஒருங்கு சார்ந்தேன். முள்ளுடை காட்டில் போயிட்டு முகமெல்லாம் தீய்ந்து வெயிலில் முகமெல்லாம் அழிந்து உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை வியர்வை துளிகள் வியர்வை ஓடி நனைப்ப உடலெல்லாம் வலிக்க எந்த விலங்கினமும் எனக்கு அகப்படாமல் இருந்த வேளையில் கொடிய பசியால் இருக்கின்ற வேளையிலே இந்த பிணையை பார்த்தேன். பார்த்து பிடித்து கஷ்டப்பட்டு இங்கு கொண்டு வந்து சேர்ந்தேன். பெருத்தமான் தசையால் இற்றை பெரும்பசி தவிர்ந்ததென்று இருத்தி இங்கு இருந்தேன். பெருத்த மான் தசை ஒன்று நல்ல இருங்களிப்பில் இருந்தேன். எப்படி நல்ல பக்குவமான தசையுடைய மான், இன்னொன்று வில்லரும் பசியுடைய வயிறு, இந்த ரெண்டுத்துக்கும் நல்ல உணவு கிடைத்திடுச்சுன்ற இருமன களிப்பில் இருந்தேன். இப்படி இருத்தி இருந்தேன். அந்த ஆனந்த இருமன களிப்பை நீக்கி என்ன சொல் சொல்லிவிட்டீர்கள் என்று வருத்தமுற்றிடும் சொல் சொன்னீர் முகம்மதே, எவர்க்கும் இச்சொல் பொருத்தமன்று. எப்படி வருத்தமான சொல்ல சொல்லிட்டீங்க முகம்மதே என்று சொல்லி அப்பொழுதே அவனுடைய மனமாற்றத்தை பாருங்கள். பொருத்தமன்று விண்ணும் மண்ணும் புகழின் மிக்கோய், விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் புகழ்மிக்கவனே என்று அப்பொழுதே இறை தூதரை புகழ்கின்றான். கானிடை பிடித்த மானை கட்டவிழ்ந்து அவனில் போக்கின் மானிடர் பாலின் மீட்டும் வருவது முன்னர் உண்டோ? அந்த மாதிரி காட்டில் விலங்கு பிடித்து வைத்திருந்த விலங்கு கட்டவிழ்ந்து விட்டால் திரும்ப மனிதரிடத்தில் வருவது முன் கதை முன்னாடி நமக்கு முன்னாடி இருந்தவங்க கதையில் ஏதாவது வாழ்க்கையில் நடந்தது கேள்விப்பட்டது உண்டோ? எப்படி மனுநீதி சோழன் தன்னுடைய பசுவின் கன்றிக்காக பசுவின் துயரை போக்கினாரோ அதை மாதிரி, அல்லது புறாவின் துன்பத்தை போக்கிய சிபி சக்கரவர்த்தி போல ஏதாவது கதைகள் உண்டோ? இல்லையே. ஞானமும் மறையும் தேர்ந்தோர் செய்யுளும் நாட்டிற்று உண்டோ? எங்காவது நூல்களிலோ செய்யுள்களிலோ அது மாதிரி வேதங்களிலோ இந்த மாதிரி செயல்கள் உண்டோ? ஊனம் இப்பிணை சொல் ஐயா ஓதுவது ஒழிக என்றார். தயவு செய்து இந்த சொல்லை சொல்லாதீங்க, விட்டுடுங்க. என்னொரு பிணையாய் போன இரும்பு இரும்பினை கடிகை போதில் உன்னிடத்து உறும் வாராதே. இப்படி பிணையாக போன மான் உன்னிடத்துல வரலன்னா கடிகை போதில் உன் பசி தீர்ப்பதாக கண்டிப்பாக நிச்சயமாக உன்னுடைய பசியை நான் போக்குகின்றேன். பின் இரண்டு ஒன்றுக்கு அன்பாய் தருகுவேன் பேதுரல் என்று முகமது நபி இப்படி வேடன் சொன்னதும் பதில் கூறுகின்றார். பிணை இனி பிணையாக விட்டனா, என்னை பிணையாக வைத்து கொண்டு அந்த மானை விட்டுட்டேன்னா ஒரு மானுக்கு பதில் ரெண்டு மானா குறிப்பிட்ட நேரத்தில் வரலன்னா நான் இரண்டு மானாக தரேன், உன்னுடைய பசியை போக்குறேன் என்று சொல்ல அன்னவன் தனக்கு சொன்னார் ஆரண அமர்ந்தச் சொல்லார். இப்படி முகமது நபி சொல்ல காரண குருசில் கூறும் கட்டுரை செவியின் ஓர்ந்து தலைவராகிய இறைத்தூதராகிய முகமது நபி கூறும் சொல்லை செவியில் கேட்டான். பாரினில் எவர்க்கும் தோன்றா புதுமை பார்த்து அறிவோம் அல்லால். உலகத்தில் யாருக்குமே தோன்றாத ஒரு சொல்ல சொல்லி இருக்காரு, பார்க்கலாமே, அப்பொழுதே அவனுடைய மனமாற்றம் மாறுகின்றது என்று சொல்ல சார்பினில் சாரா ஒன்றுக்கு இரண்டுமே தருதும் என்றார். சார்பு என்றால் மலை, இந்த மலை பக்கத்தில் வரலன்னா ஒரு மானுக்கு பதில் ரெண்டு மான் தரேன்னு சொல்லி சொல்லி இருக்காரு. பேரினில் பிணையாய் கொள்ளல் கருத்தென பெரிதுட்கொண்டோன். இப்படி மனத்தில் கொண்டான், சரி என்று ஒப்புக்கொள்கின்றான். கள்ளமும் கரப்பும் மாறா கருத்தினன் உயிர்கட்கென்று மெல்ல அள விர இரக்கமில்லா எல்லளவை எல்லளவும் கூட இரக்கம் இல்லாத வேட்டுவர் இனத்தில் உள்ளேன் உள்ளம் அறிந்து உள்ளமது அறிந்தும் கேட்டீர் உரைப்பது என்று உயர்ந்த மேன்மை வல்லனும் மதுர வாய்மை மறுத்திலேன் விடுத்தீர் என்றான். எப்படி இருளே வடிவான என்னுடைய மனதை உணர்ந்து எல்லளவு கூட இரக்கமில்லாத வேட்டுவர் இனத்தில் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்தும், ஆனாலும் என்னுடைய உள்ளத்தை அறிந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கல்ல, சரி விட்டு பார்க்கின்றேன் விடுகின்றேன் என்று சொல்ல வல்ல வல்லனும் மதுர வாய்மை மறுத்திலேன் விடுத்து என்றான். சரி, நான் விடுத்துடுறேன், உங்கள் வார்த்தையை மறுக்கலை என்று முகமது நபிக்கு மானை விடுக்கின்றேன் என்று கூறுகின்றான் வேடுவன். இப்படி வேட்டுவன் உரைப்பு கேட்டு முகமது விருப்பமுற்று வாட்டமுற்றிருந்த புள்ளி மானிடத்து இருந்து பாரில் ஈட்டிய காலில் சேர்த்த தொடரினை நெகிழ்த்து காணில் கூட்டுறா குழவிக்கு பால் கொடுத்து இவன் வருக என்றார். வேடன் சரி என்று ஒப்புக்கொண்டதும் முகமது நபி மகிழ்ச்சியுற்று வாட்டமுற்றிருந்த துன்பமுற்றிருந்த புள்ளி மானிடத்தில் இருந்த அதனுடைய காலில் கட்டியிருந்த கயிறினை நெகிழ்த்து காணில் ஓடிப்போய் உன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்து இங்கு வருக என்று சொன்னார். இப்படி சொன்ன பிறகு மான் என்ன செய்கின்றது என்றால் முகமது நபிகளாரை வணங்கி புறப்படுகின்றது. இருந்து கான் மடக்கி நீட்டி படுத்து இறுக்கி கட்டி வச்சிருந்தாங்க இல்லையா உடம்ப நல்லா இன்னும் தரையில் படுத்து காலை நீட்டி மடக்கி எழுந்து உடன் முறுக்கி முறுக்கு நீக்கி ம உடம்பை முறுக்கி எழுந்து நின்று ஒரு முறுக்கு முறுக்கி கை கால்லாம் உதறி மருந்தெனும் அமுத தீஞ்சொன் முகம்மதின் வதனம் நோக்கி இந்த துன்பத்திற்கு மருந்தாக வந்த தீனாகிய முகமதின் வ முகத்தை நோக்கி, வதனம் என்றால் முகம், முகத்தை நோக்கி பொருந்திய கலிமா ஓதி, இஸ்லாமிய கலிமா ஓதி புகழ்ந்துடல் பூரிப்போடும். இப்போ வலியெல்லாம் கொஞ்சம் போய் அவன் அப்படியே பூரிப்போடு சிரிப்போடு திருத்த வேடனையும் பார்த்து திரும்பி லைட்டாக அப்படி வேடனையும் பார்த்து சென்றது காணின் மானே. காட்டு பக்கமாக மான் சென்றது. வெண்ணிலா கதிர்கான் என்ன மென்முலை சுரந்த தீம்பால் மண்ணெலாம் நனைப்பச் சூழ்ந்த வனமெல்லாம் திரிந்து தேடி. வெண்ணிலா இங்கும் ஒரு உவமை சொல்கிறாங்க பாருங்க. அந்த மடி முளை முளையிலிருந்து பால் அந்த நிலங்கள் எல்லாம் சுரந்து கீழே ஊற்றுகின்றது. அது எப்படி இருக்கின்றது என்றால் வானத்தில் உள்ள வெண்ணிலா பூமியில் சிதறுவது ஓடி திரிவது போல் இருக்கின்றது. அதுதான் வெண்ணிலா கதிர்கான் என்ன மென்முலை சுரந்த தீம்பான் மண்ணெல்லாம் நனைப்ப, மண்ணெல்லாம் நனைக்க வெண்ணிலவு பூமியில் வந்தது போல் இருக்கின்றது. சூழ்ந்த வனமெல்லாம் திரிந்து தேடி, ஏன்னா அது இப்போ இதுவே அந்த காட்டிலேருந்து இந்த மலை பக்கமாக எடுத்துக்கிட்டு வந்துட்டான். இப்போ இங்கேருந்து அதுங்க அதனுடைய இனம் ஆண்மான் குட்டிமான்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா? அதனால் ஒவ்வொரு காடாக தேடி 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 சுற்றுகின்றது. அப்பொழுது தான் அதனுடைய மடியிலிருந்து பால் இவ்வாறு சுரக்கின்றது, ஊற்றுகின்றது என்றதை சொல்லுகின்றார். கண்ணில் இனங்காணாது கலங்கியோர் வனத்தின் கண்ணே, எங்குமே அதனுடைய இனத்தை காணாமல் ஓர் வனத்தின் கண்ணே பார்த்துச்சு. பார்த்த பிறகு என்னரும் பிணையும் கன்றும் கலையுடன் இனிது கண்ட, அதனுடைய ஆண்மானையும் இன இனங்களையும் கண்ட கண்ட பின்பு மலை வர வினத்துளாகி மனத்தினுள் கவலை நீக்கி கவலை கலையினுள் வருத்தம் தீர்த்து கன்றினை அணைத்தும் விம்ம விம்மும் விம்மும் முலையினை ஊட்டி மென்மை முதுகுவால் ஆடி, முதுகுவாலை முதுகிலிருந்து உள்ள அந்த சிறிய வாலை ஆட்டி நா நீட்டி, நாவினால் நக்கும் இல்லையா, அப்படி நக்கி அலைதர அழைத்து மோந்து வேட்கையை அகற்றிற்றன்றே. இவ்வளோ நாள் பார்க்காம, இத்தனை நேரம் பார்க்காம எப்படி உழைத்து கொண்டிருந்தது, அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக அந்த வேட்கையை பாலை ஊட்டி தன் இனத்தையும் குழந்தையும் அக அப்படியே உச்சி மோர்ந்து அணைத்து மகிழ்ந்து இருந்தது. இந்த அளவில் மான் தன் கூட்டத்தாரோடு சேர்தலும் துணைமானின் கருத்தும். இப்போ இதெல்லாம் முடித்த பிறகு கன்றெல்லாம் பால் குடித்து எல்லாம் ஆசுவாசமான பிறகு கன்றது வயிறு வீங்க கதிர்முலை அமுதமூட்டி நின்றதன் இனத்துக்கெல்லாம் நெறிப்படும் கானில் ஓடி வன்திரள் வேடன் கையில் படும் வரலாறும் தூதர் வென்றிகொள் பிணையின் மீட்டும் விட்டது ஓதிற்று அன்றே. கன்றுக்கு பால் கொடுத்து பின்னர் தான் எவ்வாறெல்லாம் மாட்டிக்கிட்டு நம்ம சிதறி ஓடினோம், அப்படி நான் ஒரு காட்டுக்குள்ளே போனேன் போயிட்டேன். அப்படி போனதும் அந்த வேடன் வலையை விரிச்சிருந்துருக்கிறான், அந்த வலையில் நான் மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மலைப்பக்கமாக எடுத்துக்கிட்டு வந்து போட்டான். அங்கே வள்ளல் முகமது நபி வந்தார். அவர்கிட்ட இப்படியெல்லாம் கேட்டு சொல்லி நான் இப்போ அவர் எனக்காக பிணையாக இருக்கின்றார், நான் இங்கே வந்தேன் அப்படின்ற கதையெல்லாம் சொல்லுது. அதுதான் மீட்டு விட்டது ஓதிற்று அன்றே. அதற்கு பிணையென உரைத்த மாற்றம் பிணைக்குலம் அனைத்தும் கேட்டு, எனக்காக முகமது நபி இருக்கின்றார் என்பதை மான் இனங்கள் எல்லாம் கேட்டு பனைப்படு கானில் உள்ள பதைப்படும் துணிக்கு நிற்ப துணையெனும் கலை இனங்கள் சோர்ந்து நெட்டுயிர்ப்பு வீங்கி எல்லாம் பெருமூச்சு விடுகின்றது. ஆ ஓ அப்படியா என்று சொல்லி அனைதர அடுத்து நோக்கி ஆற்றுவான் தொடங்கிற்றன்றே. இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது எல்லாம் இப்போ இதுக்கு பதில் சொல்ல போதுங்க. மாறு கொண்டு அவர் கை தப்பி வந்த மானினத்தின் சாதி, மனிதனிடத்திலிருந்து அதுவும் வேடுவனிடத்திலிருந்து தப்பி வந்த மானினத்தின் சாதி நாம. கோரலை விரும்பி உண்ணும் நரர் கையில் கூடிற்றுண்டோ, கொல்லும் தொழிலையே விரும்புகின்ற மனிதன் கையில் திரும்ப போய் சேர்றது என்பது எங்காவது உண்டோ? வேறுரை பகரேல் பார்ப்பை வெறுத்து முன் இனத்தை நீத்து மீறென போதல் வேண்டாம் எனுமுறை இயம்பிற்று அன்றே. இந்த கூட்டத்தை மான் கூட்டத்தை விட்டுட்டு கலை இனத்தை விட்டுட்டு உன் குழந்தையை விட்டுட்டு உன்னால் போக முடியுமா? பார்ப்பை விட்டுட்டு அதனால் போகாத, மீறி செய்யாத எந்த வேலையும், அமைதியாக இரு எங்களோடவே என்று எல்லாம் சொல்ல போக சொல்கின்றது. அப்படி இணைத்து என்னை பிணித்த வேடன் இதயத்துக்கு ஏய பேசி, பதில் மான் சொல்லுகின்றது கூட்டத்தாருக்கு, வேண்டாம் இந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் அவன் அவ்வளோ கொடியவனாக இருந்தான், அவனுடைய இதயத்துக்கு ஏற்றாற் போல பேசி பிணைத்தன்னை பொரு பொருந்தி நின்றோர் பெரியவன் தூதர், எனக்காக பிணையாக நிற்கின்றேன் என்று யார் இறைவனின் தூதராகிய முகமது நபி இருக்கின்றார். திணைத்தளத்து அறிவிலாத சேதனச் சாதி அன்றே. இப்படி நம்ம ஏதாவது தப்பு அறிவில்லாமல் பண்ணிட போகிறோம். அனைத்துயிர் அனைத்தும் காத்தல் அவரல்லதில்லை அன்றே. இந்த உயிரை காப்பாற்றுறவர் யார்? உலகத்து உயிர்களை இறைத்தூதர் தானே. அப்படிப்பட்டவரே பிணையாக இருக்கின்றார் என்னும் பொழுது அவருக்கு இல்லாத உரிமையா நம்ம நம்மளை வாழ வைக்கிறதும் வாழ வைக்காம இறக்க வைக்கிறதும் அவருடைய உரிமை அப்படின்னு சொல்லி அது அவங்கள ஆறுதல் படுத்துது. என்னுயிர் அதனை வேடன் இரும்பசிக்கு இயைய ஈந்து நம் நபி பிணையை மீட்ப நன்மனம் பொருந்திலேனால் பொன்னுலகு இழந்து தீயும் நரகினில் புகுவதல்லால் பின்னொரு கதியும் உண்டோ பிழையன்றி பெருமையன்றே. என்னுடைய உயிரை விரும்பி வேடன் பசிக்கு அவன் உண்டு இருக்கணும். எப்படியோ அவன் மனம் மாறி அந்த நிமிஷம் என்னை வச்சிருந்தான். அந்த நேரத்தில் முகமது நபி வந்தார். அவர் எனக்காக பிணையாக இருக்கின்றேன்னு சொல்லி நின்று இருக்காரு. அவருடைய வார்த்தையை அவருக்கு நம்பிக்கை துரோகத்தை பண்ணனா, வரேன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்தனா சத்தியமாக எனக்கு நரகம்தான் கிடைக்குமே தவிர தவிர சொர்க்கம் என்பது கிடைக்காது. பின்னொரு கதியும் அன்றே, நான் இப்படி ஒரு பெரும் பிழையை செய்துட்டேனா என்று மான் சொல்லுகின்றது. சிறப்புடை குருசில் முன்னம் செப்பிய மாற்றம் மாறி மரப்பொடும் இருந்தேனாகில் வரிப்புலி இனத்தின் வாய்ப்பட்டு இறப்பதே சரதமல்லால் விருப்பத்திற்கு இருப்பதற்கு இடமற்றுன்றோ உரப்பெறும் விருப்பம் என்னே என்மேல் இருத்தலை ஒழித்தல் வேண்டும். என் மேலே இருக்கின்ற அளவில்லாத அன்பினை ஒழிச்சிடுங்க, போக்கிடுங்க, வேண்டாம், என் மேலே வைக்காதீங்க. நான் முகமது நபியினுடைய வார்த்தையை மீறி இருந்தேன்னா கூட இருந்து இருக்க மாட்டேன் ரொம்ப காலம் உலகத்தில். ஏதாவது ஒரு புலியினுடைய வாயில் அகப்பட்டாவது இறக்கத்தான் போகிறேன். அதனால் வேண்டாம், அதை செய்ய வேண்டாம், விட்டுருங்க. இன்னும் அடுத்த ஒரு கதையை சொல்லுது. நதியின் நதி மூயிடை பெருக்கின் முன்னோர் நதியிடை பெருக்கி முன்னோர் நவ்வி பின் அடக்கும் நாளில், பெரிய நதியை இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு நடந்து போகணும் நதிக்குள்ளே. அப்படி நபிகள் நாயகத்தின் பின்னாடி நடக்கின்ற நாளில் மதியிலி ஒருத்தன் வல்லன் முகம்மதின் வசனம் மாறி, அறிவு கெட்ட ஒருத்தன் என்ன செஞ்சான்?
அவன் முக முகம்மது இந்த பக்கம் போகாதீங்க, அங்கே ரொம்ப ஆழமாக இருக்குது, உயிருக்கு ஆபத்து, என் பின்னாடியே வாங்கன்னு அவர் வேறு பாதை மாற்றி போக, மதியில்லாத ஒருத்தன் என்ன செஞ்சான், அந்த பக்கம் போய் புதிய நன்னீருள் ஆழ்ந்து நொடியினில் விழுந்து போய அதிசயம் உலகில் விண்ணில் யாவரே அறிகிலாதார். அவன் இறந்து தான் போனானே, இது இந்த மண்ணுலகத்திலும் விண்ணுலகத்திலும் யார் அறிகிறா தெரியாதவங்க, ஏன் இந்த தவறை திரும்ப சொல்கிறீங்க, வேண்டாம். அப்படி முகமது நபியை நான் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்படாமல் ஏமாற்றினேன்னா இப்படித்தான் நடக்கும், கண்டிப்பாக இறப்பது தான் நிச்சயம் என்று சொல்லி, இதெல்லாம் அறிந்து என்னை இவனிடை இருத்தல் வேண்டி ஓதுதல் பழுதன்று ஓதி உழையினம் அனைத்தும் தேற்றி காதலில் கலையை போற்றி கன்றினை அதன்பால் சேர்த்தி பேதுரல் என பாலூட்டி எழுந்தது பிணையும் அன்றே. இதெல்லாம் அறிந்து என்னை இங்கே இருக்கணும்னு சொல்லி சொல்லாதீங்க, இது தப்பு என்று சொல்லி காதலாக காதலோடு கலைமானை பார்த்துவிட்டு மீண்டும் தன் கன்றுக்கு பாலினை ஊட்டி எழுந்தது மான். இப்பொழுது இனத்தினை விடுத்து நீங்கி இருங்களிப்பு இதயம் பூப்ப வனத்தில் ஏகும் காலை. இனத்தை எல்லாம் விட்டு விட்டு நன்றி சொல்லிவிட்டு அவங்கள ப விட்டு திரும்பி காட்டுக்கு வருது. அப்படி மலை மலை பக்கத்துக்கு வருவதற்கு அந்த காட்டை கடக்கின்றது. அப்படி வருகின்ற வேளையில் வனத்தில் ஏகும் காலை மறிமுனம் மறிப்பச் சீர்ப்ப சீறி அந்த மானின் முன் மறித்து நின்று சினத்தது கடும் தடுப்ப ஓடி செவ்விமான் முகத்தை நோக்கி இனித்தவாய் புற்தீண்டாத புல் தீண்டாத இளமறி உரைக்கும் அன்றே. புல்லை தின்று அறி அறியாத, அதை கூட உண்பதற்கு தெரியாத அந்த இளமறி சின்ன மான் குட்டி மான் உரைக்கின்றது. மாதவம் பெற்று நின்போன் முகமது நபி தம் செய்ய பாத பங்கயத்தை கண்டு, தாமரை மலர் போன்ற முகமது முகமது நபி அவர்களின் பாதங்களை கண்டு பரிவுடன் ஈமான் கொண்டு, நீ மட்டும் சொர்க்கத்தை அடைஞ்சு போவ, முகமது நபியினுடைய பாதம் பாதத்தை கண்டு வணங்கி நான் என்ன பண்ணுறேன், என்னையும் நீ கூட்டின்னு போனோம், அவருடைய பாதத்தை வணங்கி நானும் ஈமான் பெறுகின்றேன் என்று அந்த குட்டி மான் எவ்வளோ அழகாக பேசுது பாருங்க. மாதவம் பெற்று நின்போன் முகமது நபி தம் செய்ய பாத பங்கயத்தை கண்டு பரிவுடன் ஈமான் கொண்டு போதலே அன்றி நின்னை புறத்தினில் அகற்றி வாழேன். உன்னை விட்டுட்டு நான் இங்கே சொர்க்கமாக இருந்துட மாட்டேன், உன் கூட வந்து அவர் முகத்தை பார்த்து நானும் சொர்க்கத்தை அடையிறேன். ஈது முத்திரை என்று ஓதி எழுந்து முன் குதித்தது அன்றே. இது சத்தியம், உங்கூடவே வந்து உன் கூடவே நான் அவர் பாதத்தை தொழுது இறந்து போகின்றேன் என்று அந்த குட்டிமானும் இந்த தாய்மானுக்கு முன்னாடி குதித்து ஓடுகின்றது. இறையவன் தூதை கண்ட அதிசயம் இது கொள்ளென்ன. ஆஹா, இதெல்லாம் இறைவன் முகமது நபி அவர்களின் அருட்செயலே என்று மறிமனம் மருகிலாது ஒரு துளி கூட வருத்தம் இல்லாது அதைதனை நோ பொருந்திச் சேரல். குழந்தையும் தன்னுடைய குட்டிமானையும் அழைத்து கொண்டு இறுதியில் இறுதியில் இன்ப நம்பால் எய்துமென்று அகத்தில் எண்ணி செறிவனம் கடந்து வேடன் திசைதனை அடுத்ததன்றே. இதுதான் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற வழி என்று நினைத்து கொண்டு முக முகத்தில் புன்னகையோடு கன காட்டினை கடந்து வேடன் இருக்கின்ற திசை பக்கமாக சென்றது. அப்படி சென்றதும் மானின் நேர்மையை கண்ட வேடன் மனம் திருந்துகின்றான். குருளையும் பிணையும் கூடி வருவது குறித்து நோக்கி முருகலர் பய புயத்தார் வள்ளன் முகம்மது மகிழ்ந்து அன்பாக இருளுறு மனத்தனான வேடனை இனிது கூவி ஒரு பிணைக்கு இரண்டு உன்பாலில் வருவது என்று உரைத்திட்டாரால். குருளைன்னா மான்குட்டி. அப்படி மான்குட்டியும் மானும் கூடி ஒன்றாக வருவதை பார்த்து புன்னகையுடன் வள்ளல் முகமது நபி மகிழ்ந்து இருளுறு மனத்தனான கருத்த ம மனமுடைய ஒரு துளி கூட அன்பில்லாத மனமுடைய வேடனை பார்த்து வேடனே இனிது கூவி வேடனே என்று கூப்பிட்டு ஒரு பிணைக்கு இரண்டு உன்பாலில் வருவது என்று உரைத்திட்டாரால். பாரு, ஒரு பிணைக்கு பதிலாக ரெண்டு மான் வருகின்றது என்று சொன்ன மாதிரி வந்துடுச்சு, நேரமேவும் வந்துடுச்சு, அதே நேரத்தில் ஒன்றுக்கு இரண்டு மானாக வந்துடுச்சு பார் என்று சொல்ல அன்னது கேட்டு வேடுவன் நோக்கி அன்புற்ற காலை முன்னிய கன்றும் மானும் முகம்மதின் அடியில் தாழ்ந்து. இப்படி அவன் வேடுவனிடத்தில் சொன்ன வேளையில் மானும் மான்குட்டியும் ஓடி வந்து முகமது நபியின் காலில் விழுந்து வணங்கி பண்ணிய சலாமும் கூறி அலைக்கும் சலாம் என்று சலாம் கூறி பாவியர்க்காக வேட்டு மன்னிய பிணையை மீட்டு எனுமுறை வழங்கிற்றன்றே, எனக்காக நீங்கள் பிணையாக நின்றீர்களே என்று நன்றியை கூறுகின்றது. மாடுரைந்து இவை மான் கூற நன்றியை கூற முகமது நபியும் விற்கை வேடனை கையில் வில்லை வைத்துள்ள வேடனை விழித்து வேடனே என்று விழித்து நந்தம் பிணையினை விடுத்து நின்றன் பீடுடை பெரும் பசியை மாற்றி பெரும்பதிக்கு அடைக என்றார். இந்தா மான் ஒன்றுக்கு பதிலாக இரண்டு வந்துவிட்டது, ஒன்றோடு சேர்ந்து உன்னுடைய பெரிய பசியை போக்கிக்கொள் என்று சொல்லி வீடு பெற்று உயர்ந்து வாழ்ந்தேன் என மலர்பதத்தின் விழுந்தான் என்று முகமது நபி சொன்னதும் தவறினை உணர்ந்து ஐயோ நான் உங்களை கண்டேன். அப்படி முகமது நபி அவர்களின் மலர்பதத்தில் விழுந்து வணங்கி பாத பங்கயத்தைப் போற்றி பருவருள் அகற்றி ஆதி தூதுவர் இவரே அல்லால் இவையென மனத்தில் தூக்கி வேத நாயகமே என்பால் விருப்புறும் கலிமா தன்னை ஓதும் என்று இருகை ஏந்தி உவந்து நின்று உரைப்பதானான். எனக்கு அருள் கொடுங்கள் இறை தூதரே வேதத்தின் நாயகனே என்று இரு கை உயர்த்தி அவரை வேண்டுகின்றான். கருமுகில் கவிகை வேந்தே கானக வேடன் என்னும் உருவினன் விலங்கோடு ஒப்பேன் உள்ளறி உணர்வும் இல்லேன். ஒரு துளி கூட நான் மனிதன் என்ற உணர்வு இல்லாமல் விலங்கோடு ஒத்த ஒப்ப ஒப்பதான அறிவினை உடையவனாக மனத்தினை உடையவனாக இருளினை உடையவனாக இருந்திருக்கின்றேனே. தெருளுறப் பாவி என்னை தீநிலைக்குரியதென்ன பெறுதளித்து இடுதல் நும் தம் பெருமையில் பெருமை என்றார் என்றான் வேடன். என்னை தீன் பயிரை வளர்ப்பதற்குரிய அறிவை கொடுத்து அதற்குரிய தகுதியை உடையவனாக எனக்கு ஆக்குவீராக என்று வேண்டுகின்றான். மதிமுக மகிழ்ச்சி கூற முகம்மது கலிமா சொல்ல இப்படி வேடன் வேண்ட முகமது நபி அவர்கள் கலிமாவை ஓதி விதியமுற்று இதயமுற்று ஓதி வேதன் வேடன் இனி இனிது ஈமான் கொண்டு வேடனுக்கு இனிமேல் ஈமான் இஸ்லாமிய பயிரை வளர்ப்பதற்கு புதியனை வணங்கிச் செய்யும் செய்தொழில் பொருந்தக் கேட்டு நிதிமனை குறியனாகி தீநிலை நெறி நின்றானே. இஸ்லாமிய பயிரை வளர்ப்பதற்குரிய வழியில் நின்றான் வேடன். பெறுகதில் நின்னால் பெற்றேன் பெரும்பாவம் களைந்தேன் மாறாத் தெருகொலை விளைந்து விளைத்து முன்னம் செய்தொழில் அவிழ் அவிழ்த்தே நீயும் மறுகலை எறிந்து தேறு மணக்கலையொடு கன் கன்றொடு முறுகலை இடத்தில் போய்ச் சேர்ந்து ஒழுகலை முயல்து என்றான். இப்படி அவனுக்கு தீன் பயிரை வளர்ப்பதற்குரிய வழியைச் சொல்லி மானினத்தையும் உன்னுடைய இனத்தாரோடு போய் சேரு என்று சொல்ல வானவர் பரவும் கோமான் முகம்மது மானை நோக்கி கானகம் சென்னீர் என்றான். கமலமென் பதத்தில் தாழ்ந்து தீநிலைக்குரிய வேடன் தன்னையும் திருந்த போற்றி நானிலம் புகழப் பாரின் அடைந்த அடைந்திட அடைந்து இனம் சேர்ந்ததன்றே. அதுவும் அதனோடு இனத்தைச் சேர்வதற்கு செல்கின்றது. முகமது நபியினுடைய பாதத்தை வணங்கி வேடனும் அங்கு சொல்லப்போகின்றான் பாருங்கள். தேனை குங்குமங்கள் சிந்தா செழுந்தீன் புயத்து வள்ளல். அவருடைய மாலையில் குங்கும பூக்கள், அதிலிருந்து தேன் சொட்டுகின்றன. அப்படிப்பட்ட மாலை அணிந்த வள்ளல் இஸ்லாமிய பயிர் வளர்க்கும் வளர்க்கும் வள்ளல் முகம்மது கானை குவ்விடத்தில் காட்டும் கமலமென் பதத்தை போற்றி தானைக்கும் பதிக்கும் யானே தலைவன் என்பவர் போல் இந்த மான் கூட்டத்திற்கும் இந்த இடத்திற்கும் இந்த மலைப்பக்கத்திற்கும் நானே தலைவன் என்பது போல.
வேடன் மானை கொண்டு வர போய் மானை கொண்டு அகத்தில் புக்கான். மானை கொன்று தின்பதற்காக கொண்டு வந்தவன் இப்பொழுது மானை கொண்டு போய் அதனுடைய இடத்தில் விட்டான். வேடனுக்கும் மானுக்கும் ஈமான் கொடுத்த வேடனுக்கு ஈமான் கொடுத்து மானுக்கு பிணையென நின்ற முகமது நபி வள்ளல் அவர்கள் இப்பொழுது அரபு தோழர்கள் சூழ அவர் எவ்வாறு தன்னுடைய அரபு தோழர்கள் சூழ இந்த மலைப்பக்கமாக வரும்பொழுது விருட்சங்கள் மலர் மரங்கள் எல்லாம் மலர்ந்து தேனை சொரிந்து அன்பை வெளிப்படுத்திற்றோ அதே போன்று அவர் திரும்பி அரண்மனைக்கு செல்லும் பொழுது வெளிப்படுத்துகின்றது. அதுதான் நிறைவு பாடல். துடவை நன்மலரை தூற்றுந் தூய் நிழலிடத்தை நீந்திய படர்முகில் கவிகை வள்ளல் ஓங்க பாருளது எவையும் வாழ்த்த. உலகத்திலுள்ள எல்லாம் வள்ளல் முகமது நபி அவர்களே வாழ்க வாழ்க என்று வாழ்த்த வடவரை அமைய அனைய திண்தோள் அயர்கள் இனிது சூழ இமயமலை போன்ற தன்னுடைய அரண்மனையை செல்ல அரண்மனைக்கு செல்ல திண்ணிய தோள்களை உடைய முகமது நபி அவர்கள் கடிமனை இடத்தில் புக்கார் கபீபு அறச் சூழலும் அன்றே. அரபு தோழர்கள் சூழ அவர் தன்னுடைய அரண்மனை புகுந்தார். இந்த அளவிலே மானுக்கு பிணை நின்ற படலத்தினை கண்டோம், கேட்டோம், சுவைத்தோம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.